தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குரூப் ஃபோர் எக்ஸாம்க்கு ஒரு ஸ்டடி பிளான் கொடுங்க சார், பக்காவான ஒரு ஸ்டடி பிளான் கொடுங்க, கரெக்டா ஆறு மாசம் கொண்ட ஒரு ஸ்டடி பிளான் கொடுங்க, அப்புறம் ரிவிஷன் பிளான் அப்படின்னு சேர்த்து மொத்தமாவே ஒரு பிளானை மைண்ட் செட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுக்கிட்டீங்க. அதாவது freshers, house wife, job goers, private job போயிட்டு படிக்கிறவங்க, பிரைவேட் ஜாப் தேடிட்டு நான் போக போறேன் சார், போனதுக்கு அப்புறம் நான் கண்டிப்பா டிஎன்பிஎஸ்சியும் படிப்பேன் அப்படிங்கிறவங்க எல்லாமே வந்து கேட்டுட்ட ஒரே கேள்வி என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குரூப் ஃபோர் எக்ஸாம்க்கு ஒரு ஸ்டடி பிளான் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்த வகையில இந்த வீடியோல ஆறு மாத ஸ்டடி பிளான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னு வெளியிடுறேன். ரைட்டா? நான் முன்னாள் வீடியோல சொல்லியிருப்பேன், இந்த அவுட் சோர்ஸ் தமிழ்ல வந்து குறிப்பா தமிழ்ல அவுட் சோர்ஸ் கேள்விகள், ஓலைச்சுவடி கேள்விகள் ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது தனியா வைங்க, மீதி ஒரு நூத்தி அறுபது கேள்விகள் தனியா பாருங்க. இந்த நூத்தி அறுபது கேள்விகளை நம்ம படிச்சு முடிச்சிடலாம், எக்ஸ்ட்ரா நாற்பது கேள்விகளை பின்னால் படிச்சு முடிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அப்ப ஒன் சிக்ஸ்டி பிளஸ் ஃபார்ட்டி மெத்தட்னு சொல்லிட்டு போன வீடியோல சொல்லியிருப்பேன், ஏகப்பட்ட வீடியோஸ்ல சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி அதாவது ஒன் சிக்ஸ்டி பிளஸ் ஃபார்ட்டி மெத்தடுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஸ்டடி பிளானை நான் உங்களுக்கு வெளியிட போறேன் இந்த வீடியோல. ரைட்டா? ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு அலர்ட். இந்த ஸ்டடி பிளான் சொல்றதுக்கு முன்னாடி, உங்களுக்கு பிளான் மைண்ட் செட் பண்றதுக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு group four exam mind set பண்ண முன்னாடி ஒரு அலர்ட் மெசேஜ், ஒரு எச்சரிக்கை, எல்லாமே அந்த எச்சரிக்கையை பார்த்துட்டு அப்புறம் உள்ள போங்க. ரைட்டா? அது என்ன எச்சரிக்கை அப்படின்னா, இந்த ஸ்டடி பிளான், இந்த ஒரு பிளானு, ரிவிஷன் பிளானு, இந்த method one sixty plus forty method, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரூப் ஃபோர் எக்ஸாம் டார்கெட்டு, இது எல்லாமே யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நீங்க பிரைவேட் ஜாப் தேடிட்டு இருக்கீங்க, இல்ல பிரைவேட் ஜாப் போயிட்டீங்க, கூடவே டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய மைண்ட் செட்ல இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஸ்டடி பிளான், இந்த வீடியோ பொருந்தும். ரைட்டா? இல்ல நான் ஒரு ஃப்ரெஷரு, ஒரு வருஷம் எனக்கு வீட்டுல எந்த பிரச்சனையும் இல்ல, எனக்கு சப்போர்ட் இருக்கு, நான் படிச்சு பாக்குறேன், நான் குரூப் ஃபோர் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ட்ரை பண்றேன், அந்த ஒன் சிக்ஸ்டி பிளஸ் ஃபார்ட்டி மெத்தடை நான் ட்ரை பண்றேன், பிரச்சனை இல்ல அப்படின்னு நினைக்கிறவங்க டிஎன்பிஎஸ்சி மட்டும் கான்சன்ட்ரேட் நான் பண்றேன், எனக்கு போதுமான அளவுக்கு டைம் இருக்கு, நான் ஃப்ரெஷர் நான் ஃப்ரெஷர் படி ஃப்ரெஷரா படிக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பொருந்தும். ரைட்டா? மூணாவது, house wife plus job goers. நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தான், ரெண்டு மூணு வருஷம் படித்தேன், நான் ஒரு ஜாப் போயிட்டு ஜாப் கோயர்ஸ் தான், அதாவது பிரைவேட் ஜாப் போயிட்டு வரக்கூடிய நபர் தான், நைட் நைட் நான் படிப்பேன், இருந்தாலும் நான் ஒரு ஒரு வருஷம் படிச்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு house wife plus job goers கேட்டகரியிலே படிப்பவர்கள், கரண்டா படிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க, பிளான் வேணும்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பொருந்தும். ரைட்டா? இந்த வீடியோ யாருக்கு பொருந்தாது அப்படின்னா, ஒரு சில ரக்கட் பாய்ஸ் இருப்பீங்க. அதாவது என்ன நீங்க ஸ்டடி பிளான் கொடுக்குற, என்ன என்ன மாரி ஸ்டடி பிளான் கொடுத்துருவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. டிஎன்பிஎஸ்சில யாரும் படிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. அது நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி படிக்க கூடாது அப்படின்னா என்ன செய்யணும், என்ன படிக்கணும்? டிஎன்பிஎஸ்சி படிக்கணும்னா ஆல்டர்னேட் என்ன? Private job. Alternate என்ன? Central government. So அதை நோக்கி போனவங்க போயிருப்பாங்களே, பிரைவேட் ஜாப் போனவங்க பிரைவேட் ஜாப் போயிருப்பாங்களே, பிரைவேட் ஜாப் போயிட்டு அந்த வேலையில தானே ஈடுபட்டு இருப்பாங்க, டிஎன்பிஎஸ்சி எட்டி பார்க்க மாட்டாங்களே. இல்ல பிரைவேட் ஜாப் போயிட்டு டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க கண்டிப்பா அந்த ஸ்டடி பிளான் யூஸ் பண்ணிக்குவாங்களே. ஸோ எப்படி பார்த்தாலும் லாஜிக்கா பார்த்தா கூட ஏன்னா பிரைவேட் ஜாப்பும் போகக்கூடாது, ஏன்னா டிஎன்பிஎஸ்சியும் படிக்கக்கூடாது. ஆனா டிஎன்பிஎஸ்சி படிக்காதீங்க படிக்காதீங்க பிரச்சாரம் மட்டும் பண்ணிட்டு இருந்தா டைம் வேஸ்ட். ரைட்டா? அதனால அதையும் சொல்லிக்கிறேன், பிரைவேட் ஜாப் போனவங்க போயிடுங்கிறேன். அதான் நான் ஏகப்பட்ட வீடியோஸ் நான் சொல்லியிருப்பேன். ரைட்டா? இல்ல அப்படிங்கிறவங்க போயிட்டே படிங்க, இல்ல டிஎன்பிஎஸ்சி மட்டும் ஃப்ரெஷர்ஸ் படிங்க, இல்ல ஹவுஸ் ஒய்ஃப் ஜாப் வைஸ் படிங்க, இவங்க எல்லாருமே இந்த வீடியோ பார்க்கலாம், இந்த ஸ்டடி பிளானை அப்படியே ஃபாலோ பண்ணலாம். ரைட்டா? இது ஒரு அலர்ட்டு, ஒரு எச்சரிக்கை. இதை வந்து நான் வந்து ஒரு வேண்டுகோளா வச்சுட்டு வீடியோக்குள்ள போறேன். ரைட்டா? ஸோ ஓகே, இந்த ஸ்டடி பிளானோட ஓவர் வியூ பார்த்துருவோம். ரைட்டா? ஓவர் வியூ என்ன அப்படின்னா, அதாவது உள்ள பார்க்குற மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு ஓவர் வியூ, ஒரு ஆர்கிடெக்சர், ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி பார்த்துருவோம். குரூப் ஃபோர் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாசம்னு வச்சுக்குவோம். ஏன்னா வழக்கமா கடந்த ரெண்டு மூணு எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஜூன் ஜூலைல தான் வைக்கிறாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் அல்லது ஜூலை, குறிப்பா ஜூன் மாசம் குரூப் ஃபோர் எக்ஸாம் சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட் பண்ணிக்குவோம். ரைட்டா? ஒரு இமேஜினரியா ஒரு மைண்ட் செட் பண்ணிக்குவோம். அப்படி பாத்தீங்கன்னா ஒரு எட்டுல இருந்து ஒன்பது மாசம் இருக்கு. ஒரு ஒன்பது மாசம்னு வச்சுக்கோ, செப்டம்பர் மாசம் சேர்த்து ஒரு ஒன்பது மாசம் வச்சுக்கோ. அதுல மொத ஆறு மாசம் இருக்குல்ல, அந்த ஃபர்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ், இந்த மொத ஆறு மாசம் இந்த ஓலைச்சுவடி கேள்வியை தவிர இந்த மீதி கூடிய நூத்தி அறுபது கேள்விகள் இருக்குல்ல, அதாவது தமிழ்ல யூனிட் ஒன்ல இருந்து unit seven school book base, syllabus base, ஜிஎஸ்ல out சோர்ஸும் சேர்த்து ஸ்கூல் புக்கும் சேர்த்து மேத்ஸ் மீடியம் லெவல் ரீசனிங் எல்லாம் சேர்த்து அந்த நூத்தி அறுபது கேள்விகளை ஒரு ஆறு மாசத்துல பக்கா மைண்ட் செட் ஆகும். நூத்தி அறுபது கேள்விகள் ஆறு மாசத்தோட சேர்த்து அங்கங்க ஓலைச்சுவடியை டச் பண்றோம். ஒரு நூத்தி அறுபதுல இருந்து நூத்தி எழுபது கேள்விகள் மைண்ட் செட் ஆகும். ரைட்டா? ஒன்பது மாசத்துல முதல் ஆறு மாசம் ஸ்டடி பிளான் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்று கொடுக்க போறேன். ரைட்டா? அதுதான் ஃபர்ஸ்ட் இந்த ஓவர்வியூல பார்க்க போறோம். ஸோ ஆறு மாசங்கிறது ஜிஎஸ் தமிழ் ஒரு மாசத்துக்கு ஒரு யூனிட்டுங்க. ஜிஎஸ்ல ஒரு யூனிட், தமிழ்ல ஒரு யூனிட், தாராளமா போதும்ல, தாராளமா போதும். ரிவிஷன் பண்றவங்களும் ரிவிஷன் பண்றவங்களுக்கும் நான் சேர்த்தே சொல்றேன், தாராளமா போதும். ரைட்டா? எக்ஸ்ட்ரா எஃபோர்ட்லாம் சேர்த்து படிச்சீங்கன்னா, அவுட் சோர்ஸ்லாம் சேர்த்து படிச்சீங்கன்னா ஒரு யூனிட் பெர் மந்த், ஒரு மாசத்துக்கு தமிழ்ல ஒரு யூனிட், ஜிஎஸ்ல ஒரு யூனிட், அப்படிதானே? ஏன்னா இப்ப ஜிஎஸ்ல ஐஎன்எம் ஹிஸ்டரி ரெண்டும் தனித்தனியா பாத்தீங்கன்னா ஏழு யூனிட்னு வச்சுக்கலாம், தமிழ்லையும் ஏழு யூனிட்னு வச்சுக்கலாம். ஸோ அப்படி பார்த்தா ஒரு மாசம் ஒரு யூனிட் அப்படின்னு மைண்ட் செட் ஆனா போதும்ல. ஸோ இது வந்து ஓவர் வியூ, நான் பிளான் பிளான் கீழே இருக்கு. ரைட்டா? வரேன். மேத்ஸ்ல ஒரு மாசத்துக்கு மூணு டாபிக். அப்ப ஒரு மாசம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜிஎஸ்ல ஒரு யூனிட்டை முடிப்பேன், தமிழ்ல ஒரு யூனிட், அதாவது ஜிஎஸ்ல பாலிட்டியை முடிக்கிறேன், தமிழ்ல யூனிட் ஒன்னை முடிக்கிறேன், மேத்ஸ்ல மூணு டாபிக் முடிக்கிறேன். அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளா இருக்குல்ல, கிறிஸ்டல் கிளியரா பொட்டில் அடிச்ச மாதிரி இருக்கணும். சும்மா அங்க இந்த அப்படிலாம் இருக்கக்கூடாது, ஸ்ட்ரைட்டா புரியணும், கிறிஸ்டல் கிளியரா இருக்கணும். அதான் நம்ம ஸ்டடி பிளான் வந்து அதான் அதான் நானும் நானும் ஃபாலோ பண்ணுவேன். ஒரு ஸ்டடி பிளான் போடணும் அப்படின்னா எனக்கு கரெக்டாக புரியணும், நச்சுன்னு புரியணும், நச்சுன்னு மார்க் வாங்கணும். ரைட்டா? ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஆறு மாசம் பிளானு. அடுத்த மூணு மாசம், ஆறு மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம், அதாவது செப்டம்பர் மாசத்துல இருந்து ஆரம்பிச்சீங்கன்னா பிப்ரவரியோட முடிஞ்சிடும் ஸ்டடி பிளான். அதுக்குள்ள நீங்க முடிச்சிருவீங்க. நூத்தி எழுபது கேள்விகள், நூத்தி அறுபது கேள்விகள் முடிச்சிருவீங்க. அதாவது படிச்சு முடிச்சிருவீங்க. நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறுபது எடுத்து அதை படிச்சு அந்த கேள்விகள் இருக்கக்கூடிய அந்த சிலபஸை முடிச்சிருவீங்க. அப்புறம் மூணு மாசம் இருக்கு. ரைட்டா? சோ அந்த மாசத்துல கரண்ட் அஃபேர்ஸ் தாராளமா போதும். ரைட்டா? அப்புறம் ரிவிஷன். ரைட்டா? அப்புறம் அவுட் சோர்ஸ் பிளஸ் தமிழ் குறிப்பா ஃபோக்கஸ். அந்த தமிழ்ல குறிப்பா அந்த பிப்ரவரி மாசத்துக்கு அப்புறம் மயங்கொலிகள், மரபு தொடர் இந்த மாதிரி இருக்குல்ல, அதாவது எக்ஸ்ட்ரா சோர்ஸ் பிடிஎஃப்லாம் நம்ம கலெக்ட் பண்ணிருக்கோம்ல இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணி, அது எல்லாமே அடுத்த மூணு மாசத்துல வச்சிருக்கேன். நான் ஏன் மொதல் ஆறு மாசத்துல இதை வைக்கல, இந்த தமிழ் அவுட் சோர்ஸ் ஓலைச்சுவடியை வந்து முதல் ஆறு மாசத்துல அப்பப்ப அங்கங்க படிக்கலாம். இருந்தாலும் ஃபுல் ஃபோக்கஸ் நான் ஏன் அடுத்த மூணு மாசத்துல வச்சேன் அப்படின்னா ஒரு காரணம் இருக்கு. டிஎன்பிஎஸ்சி இப்போ வரைக்கும் பதில் சொல்ல. நம்ம முதல் ஆறு மாசத்துல இந்த நூத்தி அறுபதுல இருந்து நூத்தி எழுபது கேள்விகளை மைண்ட் செட்டை முடிக்க போறோம். அதுல டிஎன்பிஎஸ்சி எந்த மாற்றமும் செய்ய மாட்டாங்க, அது எப்படின்னு கேட்டுருவாங்க. எக்ஸ்ட்ரா அந்த அவுட் சோர்ஸ் இருக்குல்ல, அந்த ஓலைச்சுவடி, அதுக்கு என்ன வரைக்கும் பதில் சொல்ல. சப்போஸ் ஆனுவல் பிளான டிசம்பர் மாசம் வெளியிடுது. ஏன்னா இந்த முதல் ஆறு மாசம் நம்ம டிராவல் பண்ணிட்டு போயிட்டு இருக்கப்ப ஆனுவல் பிளான வெளியிட வெளியிடுவாங்க டிசம்பர் மாசம். அந்த டைம்ல ஏதாவது சொன்னாங்கன்னா, இல்ல நான் ஸ்கூல் புக்ல இருந்தா கேட்பேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, நம்ம தேவையில்லாம ஓலைச்சுவடி விஷயம்லாம் ஆரம்பத்திலே படிக்கிறது கொஞ்சம் டைம் வேஸ்ட் நினைக்கிறேன். அதனால ஒரு கொஞ்சம் ஒன்னு மூணு நாலு மாசம் வெயிட் பண்ணலாம். இல்ல ஒரே மாசத்துல சொல்றாங்கன்னா, இல்ல குரூப் எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்போனா என்ன வேணா நடக்கலாம், ரைட்டா? அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இருந்தாலும் படிக்கணும், எக்ஸாம் முன்னாடி படிச்சுட்டு போவோம். நான் அதனால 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 தான் முதல் ஆறு மாசத்துல ஒரு மைண்ட் செட்டும், அடுத்த மூணு மாசத்துல இன்னொரு மைண்ட் செட்டும் மைண்ட் செட் மாதிரி ஒரு ஒரு ஓவர்வியூ உங்களுக்கு காட்டுறேன், ரைட்டா? ஸோ இது வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் பண்ணாதான் கரெக்டா நகர முடியும், ரைட்டா? எந்த ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாம, டிப்ரெஷன் இல்லாம, கவலை இல்லாம, ஒரு சேட்னஸ் இல்லாம, ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு ஸ்ட்ரைட் பாத்துல, ஒரு நேரடி பாதையில வந்து பயணிக்க முடியும். அதுக்காக சொல்றேன், ரைட்டா? சரி, ஓகே சார், ஸ்டடி பிளானை காட்டுங்க சார் அப்படின்னா, செப்டம்பர் மாதம், அக்டோபர் மாதம், நவம்பர் மாதம், டிசம்பர் மாதம், ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம் சொல்லிட்டு ஆறு மாதம் ஆறு விதமான ஸ்டடி பிளான் இருக்கு. அதாவது ஸ்டடி ஸ்டடி பிளான்ல ஆறு மாசம் ஸ்டடி பிளான ஒவ்வொரு மாசத்துக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் செப்டம்பர் மாதம். செப்டம்பர் மாதம் பாருங்க, ஜிஎஸ்ல பாலிட்டி எடுத்துக்கணும், ரைட்டா? இங்க டேட்ஸ் போட்டிருப்பேன். அதாவது மொதல் பதினஞ்சு நாள், அடுத்த பதினஞ்சு நாள். செப்டம்பர் ஒன்னு டு பதினஞ்சு நீங்க என்ன படிச்சு முடிக்கணும், செப்டம்பர் பதினாறு டு முப்பது என்ன படிச்சு முடிக்கணும். ஒவ்வொரு மாசத்தை ரெண்டா உடைச்சிருக்கேன், ரைட்டா? சோ ஒரு மாசத்தை ரெண்டா உடைச்சு விட்டு இப்ப ஜிஎஸ்ல பாலிட்டி, செப்டம்பர் மாசம் பாலிட்டியா, பாலிட்டி அதுக்கான சிலபஸ் ரெண்டா உடைச்சு விட்டா நான் இங்கிலீஷ் மீடியம்க்கு கீழே காட்டுறேன், இது தமிழ்ல இருக்கும், இங்கிலீஷ் கீழே காட்டுறேன். சோ ரெண்டா உடைச்சு விட்டேன். இந்த டாபிக்ஸ்ல ஒரு பதினஞ்சு நாள்ல இதை படிச்சிடணும், இந்த டாபிக்ஸ்ல அடுத்த பதினஞ்சு நாள்ல படிக்கணும். சோ ஒரு மாசத்துல பாலிட்டி முடிஞ்சு. இங்க யூனிட் ஒன் தமிழ்ல எழுத்து இலக்கணமா இந்த இந்த டாபிக்ஸ் படிக்கிறப்ப எழுத்து இலக்கணமும் படிச்சிடணும் முதல் பதினஞ்சு நாள்ல. அதுமாதிரி அடுத்த பதினஞ்சு நாள்ல அடுத்த சொல்லு இலக்கணம், ரைட்டா? சோ தெளிவா ஒரு மாசம் ஃபுல்லா பாலிட்டியை முடிக்க போறோம், தமிழ் யூனிட் ஒன்ன முடிக்க போறோம், ஆப்டில மூணு டாபிக் முடிக்க தான் போறோம். அதுலயும் முத பதினஞ்சு நாள் அடுத்த பதினஞ்சு நாள் சொல்லிட்டு நுட்பமா மைண்ட் செட் ஆகணுமா இல்லையா? அதனால தான் ரெண்டா பிரிச்சு விட்டோம், ரைட்டா? சோ அப்ப ரொம்ப தெளிவா இருக்குல்ல, பொட்டல அடிச்ச மாதிரி இருக்கு, ரைட்டா? செப்டம்பர் மாசம் எப்பா முத பதினஞ்சு அடுத்த பதினஞ்சுப்பா எழுத்து சொல்லு, இது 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 அவுட் சோர்ஸ் ஓலாச்சோடியே இந்த டைம்ல கண்டுக்காதீங்க, நீங்க பாரு படிச்சு போயிட்டே இருப்போம், ரைட்டா? அவங்க டிஎன்பிஎஸ்சி பதில் சொல்லுவாங்க, முதல் ஆறு மாசம் படிச்சு போயிட்டே இருப்போம், ஏன்னா டைம் இருக்கு, ரைட்டா? சோ ஓகே, இது செப்டம்பர் மாசம். அடுத்த அக்டோபர் மாதம் பாருங்க, எக்கனாமிக்ஸ். ஏன்னா பாலிட்டி எக்கனாமிக்ஸ் யூனிட் சிக்ஸ் இதான் முதல் வச்சிருக்கேன். ஏன்னா ஸ்டாண்டர்டா இதா பிக்சடா இருக்கணும், ஏன்னா ஐம்பத்தஞ்சு கேள்விகள் இல்லைன்னு தான் கேட்கறாங்க, ரைட்டா? தெரியும்னு நினைக்கிறேன். சோ அப்ப அக்டோபர் ஒன் டு பதினஞ்சு, அக்டோபர் பதினாறு டு முப்பத்தொன்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிச்சிருக்கோம். இதுல வந்து இந்த எக்கனாமிக்ஸ பாதி, மீதி இருக்கக்கூடிய பாதி, அதான் எக்கனாமிக்ஸ்ல முதல் பாதி வந்து இந்த ஃபைவ் இயர் பிளான், நிதி ஆயோக், ஜிஎஸ்டி, நிதி கொள்கை, பண கொள்கை எல்லாமே இது முதல் அஞ்சு இதுல வந்துடும். அந்த செட் இந்த விவசாயம், பாப்புலேஷனு, பாவர்ட்டி, அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலையின்மை இருக்குல்ல, அது செகண்ட்ல வந்துடும் சிம்பிளா சொல்லணும்னா. அதே சமயத்துல யூனிட் த்ரீ, நம்ம யூனிட் டூ தமிழ்ல பின்னாடி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் யூனிட் ஒன்னை முடிப்போம், த்ரீயை முடிப்போம், செவனை முடிப்போம், அப்படி முடிப்போம். ரைட்டா? கார்னருக்கு கார்னருக்கு யூனிட் த்ரீயை ரெண்டா உடச்சு விட்டோம். ரைட்டா? ஃபர்ஸ்ட் இந்த தன்வினை பிறவினை ரொம்ப ஈஸி, ஈஸியா படிச்சு முடிச்சிடலாம். அக்டோபர் ஒன்று டு பதினஞ்சு ரொம்ப ஈஸியான ஒரு டைம். சப்ட simple interest plus compound interest. அது அக்டோபர் பதினாறு முப்பத்தொன்னு அப்படியே அடுத்த செட்டு. அப்படியே இந்த இந்த டைம்ல தான் தீபாவளி வரும். ஆனால் யோசிச்சுதான் கொஞ்சம் ரொம்ப சிம்பிளா ஒளி மரபு, பலர்பால், அப்புறம் எக்கனாமிக்ஸ் ரொம்ப சிம்பிளா, அப்புறம் ஒரு டாபிக் எல்லாத்தையும் யோசிக்கணும்ல. நீங்க எங்க டயர்ட் ஆவீங்க, எங்க வந்து டைம் வேஸ்ட் பண்ணுவீங்க, எந்த இடத்துல ஃபங்க்ஷன் வருது, எல்லாத்தையும் யோசிச்சு ஒரு இது ஸ்ட்ரக்சர். ரைட்டா? ஸோ இது வந்து அக்டோபர் மாதம். அதுமாதிரி நவம்பர் மாதம் யூனிட் சிக்ஸை ரெண்டா உடச்சிட்டு இருக்கோம். நவம்பர் ஒன்று டு பதினஞ்சு, பதினாறு டு முப்பது. அதுமாதிரி தமிழ்ல யூனிட் செவனை ரெண்டா உடச்சிட்டு இருக்கோம். இந்த நவம்பர் மாதம் ரொம்ப முக்கியமான மாசம். ஏன்னா இங்கிட்ட யூனிட் சிக்ஸ் முடியுது. இங்க பாருங்க, இது ஏன் நான் பேரலா போட்டேன் அப்படின்னா, யூனிட் சிக்ஸும் வந்து தமிழ் இலக்கியம்ல வரக்கூடியதுதான், இங்கிட்ட யூனிட் செவன்லயும் திருக்குறள் வரக்கூடியதுதான். அப்ப ரெண்டும் சேர்ந்து படிக்கிறோம்ல, புரியுதா? இங்க திருக்குறள், இதுவும் திருக்குறள், அப்ப ரெண்டும் சேர்ந்து படிக்கிறப்ப ஒரே மாசத்துல முடியுதுல்ல, அந்த மைண்ட் செட். ரைட்டா? அதனால தான் இங்க ஜிஎஸ் ஓட யூனிட் சிக்ஸும் தமிழோட யூனிட் செவனும் ஒரே மாசத்துல வச்சிருக்கோம். ரைட்டா? சோ இதை அப்படியே ஃபாலோ பண்ணா போதும். ஃப்ரெஷர், ஹவுஸ் ஒய்ஃப், ஜாப் கோயர்ஸ், நான் படிக்க ரெடிங்கிறவங்க இந்த ஸ்டடி பிளான் அப்படியே பிரிண்ட் போட்டு கையில வச்சுட்டு அப்படியே புக் எடுத்து படிக்க ஆரம்பிச்சா போதும். ரைட்டா? Time and work, ages plus average, maths. Maths பாட்டுக்கு அது பாட்டுக்கு ஒரு ரூட்ல வந்துட்டே இருக்கும். அதே டிசம்பர் மாதம் ஜாகிரபியை ரெண்டா உடச்சு விட்டேன். ரைட்டா? ஒன்னு டு பதினஞ்சு, பதினாறு டு முப்பத்தொன்னுன்னு சொல்லிட்டு இங்க தமிழ்ல யூனிட் ஃபைவ். ரைட்டா? யூனிட் ஃபைவ் வந்து முடிக்கணும். யூனிட் ஃபைவ் ரொம்ப பெரிய விஷயம் இல்ல. டிசம்பர் மாசம் நீங்க ஜாலியாவே படிக்கலாம். ஏன்னா இந்த சைடு ஜாகிரபி, இந்த சைடு வந்து அப்படியே அந்த ரீடிங் காம்ப்ரிஹென்ஷனு, அப்புறம் ஏரியா, வால்யூம், ப்ராபபிலிட்டி. டிசம்பர் மாசம் ரொம்ப ஜாலியான மாசம். நவம்பர் மாசம் தமிழ் மாசம். ரைட்டா? அந்த மாதிரி மைண்ட் செட் இருக்கு. ஒவ்வொருக்கும் ஒரு பேர். அக்டோபர் மாசம் எக்கனாமிக்ஸ் மாசம், எக்கனாமிக்ஸ் தன்வினை மாசம். ரைட்டா? அப்படி. சரி, ஓகே. இது டிசம்பர் மாசம் நல்லா பக்காவா பக்கா மைண்ட் செட் முக்கியம். ரைட்டா? இந்த நாற்பது ஓலைச்சுவடியெல்லாம் பார்ப்போம் பின்னாடி. ஆனா பக்கா மைண்ட் செட் ஆகணும்ல, நூத்தி அறுபது கேள்விக்கு மைண்ட் செட் ஆகணும்ல, அதான் முக்கியம். ஜனவரி மாசம் அதான் அந்த வருஷம் தொடங்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரூப் ஃபோர் எக்ஸாம் நடக்கக்கூடிய அந்த வருஷம் தொடங்குது, அதோட முதல் மாசம். ரைட்டா? சோ அதுல ஐஎன்எம், ஐஎன்எம் அண்ட் ஹிஸ்டரி ரொம்ப முக்கியம். ஜனவரி மாசம் தொடங்கினோடனே ஹிஸ்டரி ஐஎன்எம் போட்டு உடச்சு விட்டணும், முடிச்சு விட்டணும். ரைட்டா? ஹிஸ்டரி ஐஎன்எம் ரெண்டு சேர்த்து ஃபர்ஸ்ட் ஐஎன்எம், அப்புறம் தான் ஹிஸ்டரி வச்சிருக்கேன். ஏன்னா ஐஎன்எம் படிச்சு முடிச்சோன்னு வைங்களேன், ஒரு திருப்தி வரும். அந்த திருப்தியில ஹிஸ்டரியை வந்து அதே மாசத்தோட இறுதியில படிச்சு முடிச்சிடணும். இங்கிட்ட உங்களுக்கு ரொம்ப ஈஸியானது வச்சிருக்கேன். ஆக்சுவலா பார்த்தா ஸ்கூல் புக்ல இருந்து படிக்கிறப்ப அது ஈஸி, என்னது கலைச்சொற்கள். ஆனா வெளியில போவாங்களே அட்வான்ஸ், அதெல்லாம் அதெல்லாம் பின்னாடி பார்ப்போம். இப்போதைக்கு ஸ்கூல் புக்குகளை படிச்சு முடிப்போம், அதான் நம்ம டார்கெட். அப்புறம் மேத்ஸ்ல ஹெச்சிஎஃப், எல்சிஎம், ஜிபி, அப்புறம் ஒரு இன்னொரு செட்டு. இந்த ஜனவரி மாசம் ரொம்ப முக்கியமான மாசங்க. ஏன்னா கொஞ்சம் செட் ஆஃப் நிறைய இது மைண்ட் செட் பண்ற மாதிரி இருக்கு இந்த ஜனவரி மாசம். அதனால தான் நம்ம டிரான்ஸ்லேஷனை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த கலைச்சொற்கள் டிரான்ஸ்லேஷன் இதை ஏன் இங்க கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இதுல கொஞ்சம் நீங்க நிறைய படிக்கிற மாதிரி இருக்கனால சரி ஸ்கூல் புக்ல இருக்கிறத ஃபர்ஸ்ட் படிச்சிடலாம் அப்படிக்காக இதை கொண்டு வந்தோம். மேத்ஸ் கொஞ்சம் மேத்ஸ் ஹெச்சிஎஃப் எல்சிஎம் ஈஸி, அப்புறம் ரீசனிங் ஸ்டார்ட் ஆயிடும், அதுவும் ஈஸி தான். ஓரளவுக்கு கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான மாசம் இருந்தாலும் படிச்சு முடிச்சிடலாம் ஜனவரி.
லாஸ்டா பிப்ரவரி மாசம், ரைட்டா? ஸோ இது வரைக்கும் அப்படியே பாலிட்டி முடிஞ்சு, எக்கனாமிக்ஸ் முடிஞ்சு, யூனிட் சிக்ஸ் முடிஞ்சு, ஜியாகிரபி முடிஞ்சு, ஹிஸ்ட்ரி முடிஞ்சு, ஐஎன்எம் முடிஞ்சு, ஜிஎஸ்ல மேத்ஸ்ல ஆப்டிடியூட் ஃபுல்லா முடிஞ்சு ரீசனிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுல மூணு டாபிக் முடிஞ்சு. எது? ஜனவரி மாசம் நிலவரப்படி சொல்றேன். இப்போ நீங்க செப்டம்பர் மாசம் இந்த ஸ்டடி பிளான் படி படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா, அப்புறம் தமிழ்ல யூனிட் ஒன் முடிஞ்சு, த்ரீ முடிஞ்சு, செவன் முடிஞ்சு, ஃபைவ் முடிஞ்சு, ஃபோர் முடிஞ்சு, சிக்ஸ் முடிஞ்சு, தமிழ்ல யூனிட் டூ மட்டும் மீதி இருக்கு. ஜிஎஸ்ல சயின்ஸ் மட்டும் மீதி இருக்கு. மேத்ஸ்ல ரீசனிங் மீதி இருக்கிற டாபிக்ஸ்லாம் மீதி இருக்கு, ரைட்டா? ஸோ அது எல்லாத்தையும் சேர்த்து கடைசி மாசம் பிப்ரவரி மாசம் சயின்ஸ். இது பிப்ரவரி மாசம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மாசம். மூணா பிரிச்சிருக்கேன். ஏன்னா பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜின்னு சொல்லிட்டு மூணு இருக்கு. அதனால பிப்ரவரி மாசத்தை மூணா பிரிச்சிட்டோம். அந்த சைடு யூனிட் டூ நீங்க சிலபஸ் எடுத்து பாத்தீங்கன்னா எங்க தமிழ் அதுலயும் மூணு பேரா இருக்கும். ஸோ ஒவ்வொரு பேரா ஒரு ஒரு பத்து நாள், ஃபர்ஸ்ட் பத்து நாள், அடுத்த பத்து நாள், அடுத்த பத்து நாள், அடுத்த எட்டு நாள். ஏன்னா பிப்ரவரி இருபத்தெட்டு நாள் அது இருக்குல்ல அந்த கணக்கு. ஸோ அதனால பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி தமிழ்ல மூணு பேரா மூணு பேரா பக்காவா ரொம்ப நுட்பமா. அதாவது நவம்பர் மாசம் நீங்க அங்கிட்ட யூனிட் சிக்ஸ் படிக்கிறப்ப ஜிஎஸ்ல கரெக்டா அதுக்கு ஒத்து போற மாதிரி இங்கிட்ட யூனிட் செவன் எப்படி அப்படியே அது கரெக்டா இருக்கணும், ரைட்டா? கரெக்டா பிக்சடா இருக்கணும், பொட்டல அடிச்ச மாதிரி இருக்கணும், பிசுறு தட்டாம முடியணும், ரைட்டா? இந்த நூத்தி அறுபதுல இருந்து நூத்தி எழுபது கேள்விகள் கேட்கறாங்களா, இது பிசுறு தட்டாம முடியணும். ஸோ இதோட பிப்ரவரி மாசத்தோட இந்த ஸ்டடி பிளான் முடிஞ்சு. இதோட நீங்க வந்து ஒரு நூத்தி one sixty to one seventy questions ready ஆயிட்டீங்கன்னா அர்த்தம், படிச்சு முடிச்சு ரெடி ஆயிட்டீங்க. உன்னை தப்பா நினைச்சு கூடாது. ஒன் சிக்ஸ்டி கொஸ்டின் எடுத்துட்டேனா என்ன எப்படி சொல்றீங்க அப்படியா, படிச்சுட்டீங்க, ரைட்டா? அவங்க அதுக்கப்புறம் கேட்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த ஆறு மாசம் முடிஞ்சு இது கீழே இங்கிலீஷ்ல வரும். இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இங்கிலீஷ் அது நான் இந்த ஒட்டுமொத்த பிடிஎஃப் கீழே டிஸ்கிரிப்ஷன் நிப்பாட்டிடுறேன், பார்த்துங்க. பிரிண்ட் போட்டு கையில வச்சுக்கோங்க, ரைட்டா? பிரிண்ட் போட்டு கையில வச்சுக்கோங்க. ஆறு மாசத்துக்கான பக்காவான பிளான், ரைட்டா? பிப்ரவரி மாசம் வரைக்கும் இருக்கக்கூடிய பக்காவான பிளான். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அதுக்கப்புறம் பிப்ரவரி முடிஞ்சதுக்கு அப்புறம் மார்ச் ஏப்ரல் மேல கரண்ட் அஃபேர்ஸ் ஃபுல்லா படிக்க போறோம். நான் வந்து ஜனவரி மாசம் இல்ல பிப்ரவரி மாசம் ஸ்டார்ட் பண்றப்ப நான் சொல்றேன் கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி படிச்சு முடிக்கலான்ட்டு. இந்த ஆறு மாசமும் கரண்ட் அஃபேர்ஸ் டச்ல இருந்துட்டே இருக்கணும். நம்ம யூடியூப்ல எல்லாத்துலயும் எல்லாம் வீடியோ போடுற மாதிரி பார்த்துட்டே இருக்கணும், அதுல மாற்ற கருத்து இல்ல. இருந்தாலும் ஸ்பெஷலா அந்த கடைசி மூணு மாசம், மார்ச் ஒரு மாசம் போல, அது கரண்ட் அஃபேர்ஸ் ஒட்டு மொத்தமா last one year one and half years படிச்சிடலாம். அப்புறம் தமிழ்ல அவுட் சோர்ஸ், குறிப்பா மயங்கொலிகள் மரபு தொடர்லாம் அந்த ஒரு மாசம் வச்சுக்கோங்க மார்ச் மாசம். அப்புறம் ஜிஎஸ்ல அவுட் சோர்ஸ் நம்ம இதிலே படிச்சிருவோம். இருந்தாலும் ஏதாவது ஒண்ணு எக்ஸ்ட்ரா கரண்ட் அஃபேர்ஸ் ரீதியில கேட்டாங்கன்னா அதையும் படிச்சிடலாம், ரைட்டா? ஸோ இதெல்லாம் அடுத்த மூணு மாசம் பிளான். ரிவிஷன் பிளான்னு சொல்லிட்டு நான் தனியா வெளியிடுவேன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல. ஸோ அப்போ பார்த்து ஆனுவல் பிளான் வந்ததுக்கு அப்புறம் அது அப்போ பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இந்த ஸ்டடி பிளான் படி கொண்டு போங்க, ரைட்டா? ஸ்டடி பிளான் படி கொண்டு போங்க. ஸோ டார்கெட்ஸ், டார்கெட்னு சொல்றத விட டார்கெட்லாம் சொல்லுவீங்க, அடிச்சு தூக்குங்கிறீங்க, ஒன் எயிட்டி பிளஸ்ங்கிறீங்க, ஒன்றும் நடக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுவீங்க. உங்க கோவம் புரியுது, ஆதங்கம் புரியுது. ஏன்னா நிறைய கத்திட்டோம் ஒன்றரை மாசம், இதுக்கப்புறம் கத்தி கத்தி நம்ம என்ன சொல்றது டைமை வேஸ்ட் பண்ண நான் விரும்பல. அதனால வந்து டிஎன்பிஎஸ்சி பதில் சொல்லுவாங்க நம்பிக்கையில இந்த குரூப் டூ எக்ஸாம் வரப்போது, அது எக்ஸாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அதோட ஒரு வெயிட் பண்ண, அதுல ஒரு வெயிட்டிங்ல இருப்போம், அது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இருந்தாலும் நான் அடுத்த ஸ்டெப் எடுக்க வேண்டியது அவசியம். பிரைவேட் ஜாப் போனவங்க போயிடுங்க, போயிட்டே படிப்பீங்க. போயிட்டு அதாவது பிரைவேட் ஜாப் போறவங்க அப்படியே பிரைவேட் ஜாப்க்கே போயிடலாம், இல்ல போயிட்டு படிக்கிறவங்க படிக்கலாம். நான் எல்லாத்தையும் ஆரம்பத்துல சொல்லிட்டேன், ரைட்டா? அதனால டார்கெட் சொல்றப்ப என்ன டார்கெட் அப்படிலாம் இல்ல, ரொம்ப சிம்பிளான டார்கெட், பிராக்டிக்கலா முடியக்கூடிய டார்கெட் சொன்னா போதும்.
ஜிஎஸ்ல செவன்டி ஃபைவ்க்கு சிக்ஸ்டிங்கிறது டார்கெட். அது எப்படி எடுத்துட முடியுமா? டார்கெட் அவ்வளவுதான். தமிழ்ல எப்பவுமே நைன்டி ஃபைவ் நைன்டிங்குவோம், இப்போ எப்படி பண்ணிருக்காங்க, அதனால எயிட்டி பிளஸ் நியாயமான டார்கெட் தானே, ஒரு மினிமம் நியாயமான டார்கெட் தானே. ஓகே, மேத்ஸ்ல நூறுக்கு இருபது பிளஸ் ஒரு நியாயமான டார்கெட் தானே. என்ன பண்ணாலும் மேத்ஸ்ல ஒரு மீடியம் லெவலில் கேட்டுறாங்களே, தமிழ்ல ஓலாச்சூடி போனாங்க, ஆனா மேத்ஸ்ல மீடியம் லெவல் கேட்டுறாங்களே. அதனால இந்த டார்கெட்ஸ் நீங்க கூட்டி பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பது நூத்தி அறுபது பிளஸ் வருது, ஒன் சிக்ஸ்டி பிளஸ் வருது. ரைட்டா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு group four exam one sixty plus target, one eighty plus, one ninety plus, one eighty five plus அப்படின்னு உங்களை ரொம்ப இதெல்லாம் சொல்லலையே. ஓரளவு ப்ராக்டிக்கலா என்ன கட் ஆஃப் இருக்குமோ அந்த ரேஞ்சில் ஒன் சிக்ஸ்டி ஒன் செவன்ட்டிப்பா அவ்வளோதானே. ரைட்டா? So one sixty one seventy plus target அப்படின்ட்டு. ஸோ அப்போ பக்காவா ஒரு ஸ்டடி பிளானுக்கான ஓவர்வியூ உங்க கண்ணு முன்னாடி சொன்னேன். ரைட்டா? மைண்ட் செட் பண்ணேன். பிரைவேட் ஜாப் போயிட்டு படிக்கிறவங்க படிங்க, டிஎன்பிஎஸ்சி நம்புறவங்க, அதாவது டிஎன்பிஎஸ்சி ஃப்ரெஷர்ஸ் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கா மைண்ட் செட் ஆரம்பத்தில் பண்ணிட்டு அலர்ட் பண்ணி விட்டேன். ரைட்டா? ரகர் பாய்ஸுக்கும் மைண்ட் செட் பண்ணி விட்டேன். ஸ்டடி பிளான் ஓவர்வியூ காட்டிட்டேன். ஸ்டடி பிளானே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். பிடிஎஃப் கீழே இருக்கு, அப்படியே படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் பாலிட்டி யூனிட் ஒன்று தமிழ்ல படிக்க ஆரம்பிச்சிருங்க, இப்போ டைமை வேஸ்ட் பண்ணாம. ஸோ டார்கெட் சொல்லிட்டேன். ரைட்டா? ஸோ எல்லாமே சொல்லியாச்சு. இப்போ நீங்க ஆப்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், யூடியூப்ல படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், செல்ஃப் ஸ்டடி பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், யாரா வேணா இருங்க, புத்தம் புது பொலிவில் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறோம். அதுக்கான நேரம் வந்துருச்சு. ரைட்டா? ட்ராக்கே வேற ட்ராக் நான் போறேன் சார்னா அதுவும் புத்தம் புது பொலிவில் வேற ட்ராக்குக்கு போகணும். பிரைவேட் ஜாப் நான் போயிடுறேன் சார்னா புத்தம் புது பொலிவில் பிரைவேட் ஜாபுக்கு போகணும். வாழ்க்கையே ஃப்ரெஷ்ஷா, ரைட்டா? வாழ்க்கையே வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷா ஆரம்பிக்க போறோம், ரீசெட் பண்ண போறோம். ஸோ இது ரீசெட்டுக்கான நாள் செப்டம்பர் மாசம். இந்த நாளுங்கிறது, இந்த மாசம் ஸ்டார்ட் ஆகுதுங்கிறது ரீசெட் பண்ணணும், வாழ்க்கையை ரீசெட் பண்ணணும், ரிஃப்ரெஷ் பண்ணணும். ரைட்டா? கம்ப்யூட்டர்ல ரிஃப்ரெஷ் பண்ற மாதிரி வாழ்க்கையை ரிஃப்ரெஷ் பண்ணக்கூடிய டைம் இது. ரைட்டா? முடிவெடுத்தே ஆகணும், எல்லாத்துக்கும் தயாராகும், அதான் முக்கியம். எது வந்தாலும் பார்த்துக்கலாம், எல்லாத்துக்கும் தயாராகணும். ரைட்டா? என்ன சார் இது, பாத்துறேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், அதுக்கும் தயாராகணும். இல்ல சார் நான் போறேன் சார் வெளில, அதுக்கும் தயாராகணும். நீங்க எங்க போனாலும் வாழ்த்துக்கள். ரைட்டா? நீங்க என்ன செஞ்சாலும், உங்க முடிவு என்ன செஞ்சாலும் வாழ்த்துக்கள். ஏன்னா உங்க முடிவு, உங்கள் வாழ்க்கை உங்க கையில தான். ஏன்னா நீங்க எடுக்கக்கூடிய முடிவு உங்க வாழ்க்கை, நான் தலையிட முடியாது. டிஎன்பிஎஸ்சி தான் படிச்சாலும் வற்புறுத்த முடியாது. இருந்தாலும் ஃப்ரெஷர்ஸ், ஜாப் கோயர்ஸ், ரைட்டா? பிரைவேட் ஜாப் போனவங்க கூட டிஎன்பிஎஸ்சி படிக்கலாம், ஈவினிங் நைட்டு டைம்லாம் படிக்கலாம், சாட்டர்டே சண்டே படிக்கலாம். ஸோ அவங்களுக்காகவும் நான் சொல்லிக்கிறேன். ஸோ இதான் ஸ்டடி பிளான். இந்த ஸ்டடி பிளான் படியே நான் உங்களுக்கு பேட்ச் அனௌன்ஸ் பண்ணிட்டோம், அடுத்த வீடியோல சொல்றேன், அதுக்கும் வெயிட் பண்ணுங்க. ரைட்டா? ஸோ இந்த ஸ்டடி பிளானை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. முடிவை சொல்லிட்டேன், அலர்ட்டோட தான் இந்த வீடியோவே நான் ஆரம்பிச்சேன். ஸோ பக்காவா இருக்கு. என்ன ஒரு புத்துணர்ச்சியோட அடுத்த ஸ்டெப்பை எடுத்து நகருவோம். அது எந்த ஸ்டெப்பா வேணா இருக்கட்டும், அது எந்த ஸ்டெப்பா வேணா இருக்கட்டும். ரைட்டா? ஃபீல்ட் அவுட்டோ ஃபீல்டு இன்னோ எடுத்து நகருவோங்கிற. ரைட்டா? டைமை வேஸ்ட் பண்ணாம அடுத்த கட்டத்துக்கு நகருவோம். ரைட்டா? ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோல, அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you students.